அம்மா வந்து வீரார் கோயிலாண்ட அலமேலுன்றவங்க 30 வருஷமா கடை வச்சுன்னு இருக்காங்க. அமாவாசை ஒரு நாள் நாங்க வைப்போம் அந்த கடை. நாங்க 3 பேருமே அக்கா தங்கச்சி எல்லாருமே வைப்போம். அது ஆப்போசிட்ல இருக்கவங்களும் அத்தனை வருஷமா கடை வச்சுருந்தான் இருக்காங்க. அந்த இடத்து பக்கத்துல காலியா இடம் இருந்துச்சு. அதனால நான் ஒரு டேபிள் போட்டு வச்சேன். புகழுன்றவர் வந்து டிஎம்கேல உறுப்பினரா இருக்காராம். அதுக்காக வந்து நாங்க பிரச்சனைனோடனே டேபிள்லாம் எடுத்துட்டோம். அவர் வந்து நேரா வந்து நான் இந்த மாதிரி கட்சியில இருக்கேன், நீங்க எங்க போய் சொன்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு எங்ககிட்ட. அப்புறம் வந்து நான் அவர் பேசி முடிச்சது அதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் நேரா இறங்கி வந்து என்னையும் எங்க அப்பாவுக்கு 60 வயசு ஆகுது, எங்க அப்பாவையும் போட்டு அடிச்சாரு. அடிச்சதுக்கு அப்புறம் நாங்க ஸ்டேஷன் போனா நான் பிளட்டோட ஹாஸ்பிட்டல்ல போகாம எதுவுமே ட்ரீட்மெண்ட் பண்ணாம ஸ்டேஷன் போனேன். ஸ்டேஷன் போனா இங்க இன்ஸ்பெக்டர் இல்ல, தேரடி போங்க நாங்க. தேரடி போனா தேரடிலையும் இன்ஸ்பெக்டர் இல்ல. அதுக்கப்புறம் மறுநாள் நான் சண்டே என்ன பண்ணோம், சண்டேவும் போனா இன்ஸ்பெக்டர் இல்லைன்னு சொல்லி சொல்லி தான் அனுப்புறாங்களே தவிர எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்கல. இன்னைக்கு காலையில திங்கக்கிழமை காலையில எஸ்பி ஆஃபீஸ் போயிட்டு எஸ்பி ஆஃபீஸ் கிட்ட இருந்து பெட்டிஷன் கொடுத்துட்டு நான் ஸ்டேஷன் போறேன். அப்பயும் எந்த ஒரு தகவலுமே எடுக்க மாட்டாங்க சார். அவங்க கட்சியில இருக்குன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பேசுறாங்களா இல்ல எதுன்னு எங்களுக்கே ஒண்ணுமே புரியல. நான் 7 மாசம் பிரெக்னெண்டா இருக்கேன். என்னைய அடிச்சு கீழே தள்ளிட்டு கூட ஸ்டேஷன்ல போனா இப்ப நேத்து நைட்டு கால் பண்ணி கரெக்டா 1:30 இருக்கும் அந்த டைமுக்கு கால் பண்ணி 1:30 மணிக்கு கால் பண்ணி இந்த மாதிரி வந்து எங்க ஹஸ்பண்டை வந்து நீ வீட்டு வெளியே வாடா, உன் வீட்டுல இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேட் வாய்ஸ்ல பேசி எங்க ஹஸ்பண்டை வெளியே வர சொன்னாங்க.
நைட்டு 1:30 மணிக்கு பேர் வந்தாங்க.
வர சொல்லி நாங்க என்ன பண்ணோம், பயந்துன்னு இன்னைக்கு எஸ்பி ஆஃபீஸ் போனோம். எஸ்பி ஆஃபீஸ் போனா அங்கிருந்து தகவல் கொடுக்காமலே எங்களை வந்து போங்க போங்கன்னு சொன்னாங்க. இன்னைக்கு போய் பார்த்தா எந்த ஒரு ஆக்ஷனுமே எடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க அங்க முடிஞ்சோடனே தான் விட்டுருக்கோம்.
இப்போ அங்கே அடிக்கிறாங்களம்மா, அங்கே உங்கள் ரிலேஷன் யாரும் இல்லையா கூட?
எல்லாருமே இருந்தாங்க சார், இருந்தாங்க.
உங்கள் ரிலேஷன் இல்லை, அவங்க அடிக்கிறாங்க, அந்த லேடிஸ் எல்லாம் அந்த வீடியோவில் கத்துறாங்களா, அவங்களாம் யார் சொந்தக்காரங்க?
கூட அவங்க வந்தவங்களே நாங்க தான் அது.
அவங்கெல்லாம் வந்து ஆப்போசிட்ல இருக்கவங்களுக்கும் எங்களுக்கும் சொந்தக்காரர் தான். அவங்க வந்து அந்த கோவத்துல அப்படி பேசுறாங்க. நாங்க அவங்க கிட்ட எந்த ப்ரூஃப் இருக்கான்னு தெரியல. ஆனா நாங்க எல்லா ப்ரூஃப்மே வச்சிருக்கோம். அவர் என்னை அடிச்சது, அசிங்கமா பேசினது, எங்க வீட்டுக்கார மிரட்டினது எல்லா ப்ரூஃப்மே வச்சிருக்கோம்.
எதுக்காக உங்களை கட்டை தருகிறார் அவரு?
அவர் வந்து நாங்க அந்த இடத்துல கடை வைக்க கூடாதான், வீரராகவர் கோயிலே அவங்களுது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாரு. ஆனா சொல்றாரு, போலீஸ்காரங்கிட்டே சொல்றாரு, நான் கட்சி உறுப்பினர்ல இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு.
எந்த கட்சி?
டிஎம்கேல நாங்க எங்க அம்மா 30 வருஷமா வச்சிருக்காங்க, நாங்க ஒரு 6 வருஷமா.
எவ்வளோ நாளாக நீங்கள் கடை வச்சிருக்கீங்க? இவ்வளோ நாளாக இல்லாமல் இப்போ திடீர்னு பிரச்சனை ஆக காரணம், திடீர்னு பிரச்சனை ஆக காரணம் என்ன?
திடீர்னு பிரச்சனை இருக்காலும் காலி இடம் இருக்கு சார். காலி இடம் இருந்தா ஒரு இடத்துல இருந்தா நம்ம 10 ரூபா பழைக்கணும் தானே நம்ம போடுவோம். போட்டதுக்கு நீ வைக்க கூடாது, நீ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சட்டம் ரூல்ஸ் பேசுறாங்க.
அந்த இடத்துல நீங்கள் கடை போட்டிருக்கீங்களா?
ஆமா, நானும் போட்டிருக்கேன், அவங்களும் போட்டிருக்காங்க.
அவங்க எவ்வளோ பேர் வந்தாங்க?
அவங்க கிட்டத்தட்ட நேத்து நைட்டு ஒரு 8 பேர் வந்தாங்க சார். அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஒரு 8 பேர் இருந்தாங்க அவங்க வீட்டு சைட்ல இருந்து.
நைட்டு 1 அவங்க வந்து அங்கே இருந்ததே அவங்க 20 பேருக்கு மேலே இருந்தாங்க. நாங்கள் இருந்து நாங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் தான் 5 பேர் இருந்தோம். அது கூட ஜென்ஸ் எல்லாம் கிளம்பிட்டாங்க. லேடிஸ் நாங்கள் 3 பேர் தான் இருந்தோம். அவங்க 10 பேர் ஜென்ஸை மட்டும் கூட்டிட்டு வந்து உங்களால் என்ன பண்ண முடியும், நாங்கள் என்ன பண்ணுறோம் பாருங்க அப்படின்னு சொல்லி மிரட்டினாங்க. அப்பயும் நாங்கள் எதுவும் சொல்ல. ஸ்டேஷனில் போனால் அவங்க ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டாங்க. எல்லாரும் தேரடியில் இருக்காங்க, அங்கே போங்க அங்கே போங்க. அங்கேருந்து 2 பேர் வந்தாங்க, சும்மா பேசினாங்க, இப்போ கடை வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு, நேற்று நைட்டு 1:30 மணிக்கு கால் பண்ணி 10 பேர் வீட்டு வாசல்ல நின்று கால் பண்ணி வீட்டை விட்டு வெளியே வரீங்களா, இல்லைன்னா வீட்டெல்லாம் அடிச்சு நொறுக்கட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. கேட்டு மிரட்டுறாங்க. மிரட்டினதுனால நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ் போனோம். அங்கே போயிட்டு சரி அவங்க என்ன சொன்னாங்க, 3 மணிக்கு நீங்கள் ஸ்டேஷன் போங்க. நாங்கள் ஸ்டேஷன் அங்கே போனால் இது கவுண்டர் அக்கௌண்ட், இது கவுண்ட்ரு, இந்த அந்த ஸ்லிப்பை பார்த்துட்டு இது கவுண்ட்ரு, நீங்கள் கிளம்புங்க. நிற்கவே விட மாட்டாங்க, பேசவே விட மாட்டாங்க. நீங்கள் கிளம்புங்க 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 இதே தான் சொன்னாங்க. 4 மணிக்கு மேலே வாங்க, 5 மணிக்கு மேலே வாங்க. நாங்கள் சரி சொல்லிட்டு டைம் 5 மணிக்கு மேலே நாங்கள் போனோம். போனால் உள்ளவே விடல, கேட்டாண்டே நிறுத்திட்டு எஸ்ஐ வரலாமா, ஏசி மேம் வராங்க, அதனால நாங்கள் பேசிட்டு இருக்கோம், நீங்கள் போங்க, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம், 9 மணிக்கு மேலே வாங்க. இந்த ப்ரெக்னென்ட் லேடியை கூட்டின்னு 9 மணிக்கு எப்படி சார் போக முடியும், 9 மணிக்கு மேலே வாங்க அப்படின்னாங்க. அதனால தான் நாங்கள் இவங்க கிட்ட நாங்கள் போய் அவங்க உள்ள விட மாட்டாங்க. அப்படி நாங்கள் மீறி உள்ள போனாலும் நீங்க போங்க போங்க, எப்படி சொல்றது, வெளியே போங்க, ஃபர்ஸ்ட் நிக்காதீங்க, வெளியே போங்க அப்படின்னு துரத்திட்டே இருக்காங்க. அதனால தான் நாங்கள் மீடியாக்கே கால் பண்ணோம் ஃபர்ஸ்ட்.
அது இல்லாம அவங்க போலீஸ்காரங்க வேற ஒண்ணு சொன்னாங்க, ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, நான் கொடுக்கறதுக்கு போனோம் அங்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு நாங்க வெளியே வந்துட்டோம். நாங்க வெளியே வந்து நின்னதுக்கு எஸ்பி ஆஃபீஸ்ல குத்தல, அங்கேயே போய் பாத்துக்கோ, இங்க எதுக்கு வர, முதல்ல கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க இங்க கொடுக்காம அங்கேயும் போய் கொடுத்தீங்க, எஸ்ஐ இல்லைன்னு எப்படி மென்ஷன் பண்ணுவீங்க, உங்களுக்கு ஃபுல்லா நாங்க தான் வந்து நிக்கணும், அவங்களா வந்து நிப்பீங்கன்னு சொல்லிட்டு போலீஸ்கார் சொல்றாரு ஸ்டேஷன்ல வெளியவே.
இங்க கொடுக்காம அங்க ஏன் கொடுத்தீங்க? போலீஸ்
ஆல்ரெடி நீ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க நடவடிக்கை எடுக்காததால தான் நாங்கள் போனோம்.
அதுதான் சொன்னது. நீ எப்படி மென்ஷன் பண்ணுவ இதுல எஸ்ஐ இல்லைன்ட்டு சொல்லிடு, கம்ப்ளைண்ட் வாங்கல.
கம்ப்ளைண்டே வாங்கல அவங்க.
நான் தான் கேட்டேன் சார், நாங்க 10 வாட்டி வந்து தெரிஞ்சல சார், நான் பிரெக்னெண்டா இருக்கேன், நான் 10 வாட்டி வந்து தெரிஞ்சல சார், நீங்க இந்த மாதிரிலாம் பேசுறீங்க நியாயமானா? உன் மேல தப்பு இருந்தா உன் மேலயும் எஃப்ஐஆர் போடுவேன், அவங்க மேல தப்பு இருந்தா நான் சொன்னேன் சார் போட்டுக்கோங்க சார், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்க வந்து தப்பு பண்ணாதான் நாங்க பயப்படணும், நான் பிரெக்னென்ட் லேடின்ற ஏன் யாருமே பிரெக்னெண்டா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு.